மூன்று நட்சத்திரங்களை பிடிக்கும் சந்திர கிரகணம், அதனால் ஏற்படும் தோஷங்கள். அது மட்டும் இல்லை, இந்த சந்திர கிரகணத்தில் மந்திரம் ஜபிக்கக்கூடிய அன்பர்கள், தியானம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு மகத்தான நாள். இதை எவ்வாறு செய்யலாம் என்று இந்த பதிவில் பார்க்கலாம், வாருங்கள்.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. சந்திர கிரகணம் மார்ச் 3ஆம் தேதி சந்திர கிரகணம் பிடிக்குது. இதில் மூன்று நட்சத்திரங்களுக்கு தோஷம் பிடிக்குது. அப்போது தோஷம்னா என்ன? நமக்கு பயப்படக்கூடியதா, ஏதாவது கெட்டதாக நடந்துருமா, இதனால் சங்கடப்படக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் யாரும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. சிம்ம ராசியில், அதாவது மகம் நட்சத்திரத்தில் அன்னைக்கு முழு சந்திர கிரகணம் நடக்குது. ஒரு சந்திர கிரகணம் நடக்க போகுது அப்படின்னா அது முன்கூட்டியே அன்றைய தினம் அதற்கான அதிர்வுகள் தொடங்கும். அப்படி பார்க்குறப்போ 2:45க்கு, 2:15லேருந்து 2:45க்கு தொடங்குது. அப்போது 7:53க்கு இந்த சந்திர கிரகணம் முடியுது. அப்போது எக்ஸாக்ட் முழு சந்திர கிரகணம் எக்ஸாக்டாக நடந்து அது முடியறக்கூடிய டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4:30 மணிலேருந்து 5:30 மணி. அப்போது சிம்மராசியில் தொடங்குது. அப்போது மகம் நட்சத்திரத்தில் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. அப்போது சந்திர கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம், அதில் பார்த்திங்கன்னா 1ஆம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு தோஷம் பிடிக்குது. அப்படி பார்க்குறப்போ இது இந்த சூரிய கிரகணமாக இருந்தால் என்ன ஏற்படும் அப்படிங்கிறது சூரிய கிரகண பதிவில் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சந்திர கிரகணம் அப்படிங்கிறது மனம் சம்மந்தப்பட்ட ஒரு தெளிவான இது பிடிக்குதுன்னா இந்த வருஷத்தில் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு மனம்தான் மனுஷனை வந்து உயர்த்துவதும் தாழ்த்துவதும் எண்ணங்களை தோற்றுவிக்கக்கூடிய சக்தியும் படைச்சது எது அப்படின்னா சந்திரன். அதனால தான் சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி பார்க்குறப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஏற்படும்னா பயப்படுற மாதிரி அப்படி இப்படின்னு இல்லை, ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு இதுவா அதுவா டபுள் மைண்டடாக இருக்கிறது. தெளிவான முடிவு எடுத்தால் தான் நம்ம ஒரு ஒழுங்கான பாதையில் பயணிக்க முடியும். அப்படி பார்க்குறப்போ ஒரு தெளிவற்ற நிலை தான் ஏற்படுமே தவிர இதனால் உடம்பு முடியாமல் வந்துருமோ, எனக்கு பொருளாதாரம் போயிருமோ, அது போயிருமோ அப்படி இல்லை. டிசிஷன் மேக்கிங்கில் குழப்பங்கள் வரும், ஒரு மனப்பிரயாசங்கள் வரும். அப்போது இது வராமல் இருக்க நம்ம இந்த மூன்று நட்சத்திரக்காரங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று நட்சத்திரக்காரங்கள் இந்த சந்திர கிரகணம் முடிந்து மறுநாள் காலையில் அரிசி வந்து ஏழைகளுக்கு உங்கள் சக்திக்கு இயன்ற மாதிரி ஒரு 1 கிலோவோ 5 கிலோவோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏழை குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ தயிர் சாதம் பண்ணி இதை கொடுக்கலாம். இதுதான் பரிகாரம். இதுக்கு பெரிய பிராயச்சித்தம்லாம் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா பயப்பட வேண்டியதும் ஒன்றும் இல்லை. சரி வாங்க, அப்போது சந்திர கிரகணம் இப்போ பிடிக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களாக இருக்கலாம், இல்லை தியானம் பண்ணக்கூடிய நீங்களாக இருக்கலாம், மந்திரம் சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கலாம். அப்போ நம்ம அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்னைக்கு மத்தியானம் ஒரு 1:30 மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து டிஃபன் சாப்பிட்னா சாப்பிட்டுக்கோங்க, மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றதுனா சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு 2:15 மணிக்கு பிடிக்குதுன்னா ஒரு 1:30 மணிலேருந்து ஒரு தண்ணியோ இல்லை டிஃபனோ சாப்பாடோ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:50 8 மணி வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே சாப்பிடக்கூடாது. அப்போது இந்த நேரத்தில் நீங்கள் ஜெபிக்கக்கூடிய மந்திரங்களாக இருக்கலாம், நீங்கள் பண்ணக்கூடிய தியானங்களாக இருக்கலாம், அபரிமித சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ஆன்மீகத்தில் நீங்கள் ஜெயிக்கணும், தியானத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா அத்தனையுமே ஒரு உயர்ந்த நிலையை நம்ம வந்து மனசு வழியாக பயன்படுத்தி தான் நம்ம அந்த நிலையை அடைவோம். இதுதான் வந்து உண்மை. அப்படிங்கிறப்போ அந்த மனோபலம் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஆன்மீகத்தில் தடைகள் ஒவ்வொரு தடைகளாக வந்து அப்படியே தூக்கி தூக்கி நகர்த்தி போட்டுட்டு மேலே உச்சத்துக்கு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த மனசு காரணமாக ஐயோ எனக்கு இன்றைக்கி டயர்டாக இருக்குது, நாளைக்கு பண்ணிக்கலாம், எனக்கு உடம்பு வலிக்குது, இந்த மாதிரி இந்த மனசு மனோகாரகன் சந்திரனால் பாதிக்கப்பட்டு அந்த தியானங்கள் தடைப்பட்டு தடைப்பட்டு சில பேருக்கு தொடரும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாமல் போகும். அப்படி இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் அதாவது இந்த 2:15 நைட்டு 7:45 வரைக்கும் அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கூட ஜெபிக்க முடிஞ்சவங்க ஜெபிக்கலாம், ஃபுல்லாக கூட தியானம் பண்ண முடிஞ்சவங்க தியானம் பண்ணலாம். இல்லை எனக்கு டைம் இல்லை, நான் ஆஃபீஸ் போகிறேன் அங்கே போகிறேன்னா சாயங்காலம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரம், அப்போது நீங்கள் ஒரு 1 மணி நேரம் தியானம் பண்ணுறதோ இல்லை ஒரு அரை மணி நேரம் ஒரு மந்திரம் ஓதுறதோ இல்லை முழுமையாக ஓதுறதோ, நீங்கள் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 தடவை மந்திரம் சாண்ட் பண்ணுறீங்கன்னா அன்னைக்கு பண்ணும்போது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பலன்களை சொன்ன பலன்களை அன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கும். அப்போது இது பண்ணும்போது உங்களுக்கு மனோபலம் கூடும்போது உங்களுடைய தடைகள் அத்துணை பக்தர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாமே கிடைக்கும். சரி, இப்போ தியானம் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு, அதாவது ஒரு 4:25க்கு நீங்கள் ஃப்ரீயாக லீவ் போட்டீங்க, இல்லை தியானம் பண்ணுறீங்க, நான் பர்வதமலையில் போய் பண்ணுறேன், நான் காட்டில் பண்ணுறேன், மலையில் பண்ணுறேன், இல்லை நான் வீட்டுக்குள்ளேயே பண்ணுறேன், இப்படி நீங்கள் எங்கே போய் பண்ணாலும் சரி, அப்போது 4:15க்கு ஒரு நல்லா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு தியானத்துக்கோ மந்திரம் சொல்கிறதுக்கோ உட்காந்துருங்க. அப்புறம் 5:30 மணிங்கிறப்போ ஒரு 5:35க்கு அகைன் இன்னொரு ஜபத்தெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஒரு மணி நேரத்தில் பண்ண முடிஞ்சால் ரொம்ப விசேஷம் அந்த 4:30 to 5:30. அப்போது 5:15க்கு நீங்கள் திரும்ப குளிச்சுட்டு குளிச்சுட்டு நீங்கள் திரும்ப மேற்கொண்டு இதெல்லாம் பண்ணலாம். அன்றைக்கி வீட்டில் விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் நைட்டு 8 மணிக்கு கூட நீங்கள் விளக்கேற்றலாம், அந்த சந்திர கிரகணம் முழுமையாக முடிஞ்சதுக்கப்புறம். ஏன்னா அதோட தாக்கங்கள் அப்படி இருக்கும். அப்படி இல்லை கம்பல்சரியாக நான் ஏற்றுவேன் அப்படிங்கிறவங்க 6 மணிக்கு நீங்கள் வீட்டெல்லாம் பெருக்கி தொடச்சி இதெல்லாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பருப்பு இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வைப்ரேஷன் கதிரியக்கம் விழும் அப்படிங்கிறதுனால அதிலெல்லாம் தர்ப பில்லை நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி பார்க்குறப்போ மறுநாள் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோஷம் உள்ளவர்கள் போய் அரிசியோ இதோ தானம் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது பெருசாக மனசை சந்திரனால் பாதிக்க முடியாது, பாதிப்பும் ஏற்படாது, ரொம்ப தெளிவான சிந்தனை பிறக்கும். நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுவோம்னா, நமக்கு இந்தியாவில் தெரியும்னா மட்டும்தான் நம்ம எடுத்துக்குவோம். இது வந்து வெளிநாடுகளில் தெரியுது, நமக்கு தெரியலன்னா இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் சாஸ்திரப்படி நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இது நமக்கு இந்தியாவில் தெரியக்கூடிய முதல் சந்திர கிரகணம். அப்போது நம்ம அந்த நேரத்தை நமக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் பண்ண தவ பலனை நம்ம இந்த ஒரு 4-5 மணி நேரம் தியானம் பண்ணுறதுனாலையோ இல்லை 1 மணி நேரம் தியான மந்திரம் சொல்கிறதுனாலையோ நமக்கு கிடைக்கும். அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். அது மட்டும் இல்லை, நாளைக்கு சிவராத்திரி, விரதம் இருக்கக்கூடிய அத்தனை உங்கள் பக்தர்களுக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். உங்களுடைய விரதம் எந்த ஒரு மனசு தடங்கள் வராமல் சிறப்பாக நீங்கள் செஞ்சு முடித்து அந்த சாட்சாத் அந்த பரமேஸ்வரனோட அருளை பெறறதுக்கு உங்கள் எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சிவோகம்.